வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க, குருவே துணை. தற்சோதனை குழுவில் இணைந்துள்ள அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். இன்றைய தற்சோதனை நிகழ்வுக்கு தயாராகிக் கொள்வோம். ஒரு விரிப்பின் மீது அமர்ந்து கைகளை கோர்த்து நமது உச்சந்தலை வழியாக அருவி நீர் நமது உடல் முழுவதும் வழிந்தோடுவது போல் பாவனை செய்து கொள்வோம். ஒரு குற்றால அருவிக்கு கீழே உட்கார்ந்திருந்தா எப்படி அந்த நீர் நம்ம உடல் முழுவதும் வழிந்தோடி ஒரு உணர்வை ஏற்படுத்துமோ அதுபோல் ஒரு பாவனை. அப்படியே உடலையே கவனிப்போம். தலைப்பகுதியிலிருந்து தொடங்கி பாதம் வரை நீர் நனைந்து வெளியேறுவதாக பாவனை செய்து கொள்வோம். சிறிது நேரம் உடலையே கவனிப்போம். வாழ்க வளமுடன். இன்றைய தற்சோதனை நிகழ்வில் அலை தத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி சிந்திக்க உள்ளோம். இப்போ பிரபஞ்சம் முழுவதும் பார்த்திங்கன்னா ஒரு அலை நிரம்பி இருக்குது. அதை வந்து தான் மகான் வந்து காந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பியுள்ள அலை என்ன பண்ணுது, நம்மையும் சூழ்ந்தழுத்தி கொண்டு இருக்குது. நமக்கு உடம்புல உயிர் சுழற்சி நடக்கிறதால நம்ம உடலை சுற்றி 12 அங்குலம் வரைக்கும் ஜீவகாந்தம்னு எனப்படும் ஒரு ஊன்காந்தம் நம்மளை சுற்றி இருக்குது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா நம்ம வான்காந்தம்னு சொல்லப்படுற அந்த தெய்வீக சக்தி, அப்படி அதை வந்து தெய்வீக சக்தின்னு தான் நம்மளுடைய புராணங்களில் சொல்லப்படுகிறது. தெய்வீக சக்தி நம்மை சுற்றிலும் நிரம்பி உள்ளது அப்படிங்கிறத எல்லா புராணங்கள்லையும் எல்லா மத நூல்கள்லையும் சொல்லியிருக்காங்க. இந்த பைபிளில் கூட தெய்வலோக சாம்ராஜ்யம் உனது சமீபத்தில் உள்ளது அப்படின்னு ஒரு வாசகம் இருக்கும். அதனால் எங்கேயோ இறை சக்திங்கிறது இல்லை, நம்மக்கிட்ட சுற்றி நம்மளை சுற்றி சூழ்ந்தழுத்தி கொண்டு இருக்கிறது. அப்போ நம்ம வாழ்க்கையில் ஏதோ நினைக்கிறோம், நடக்கணும், நம்ம அது நடக்கணும், இது நடக்கணும், நம்ம குழந்தைங்களுக்கு அது நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த நினைக்கிறத தடுத்துக்கிறது நாமளே தான் அப்படிங்கிறத அறியறதே இல்லை. ஏன்னா உங்களுடைய மன அலைச்சுழல் அதிகமாக இருக்கிறப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினச்சது உங்ககிட்ட நெருங்கி வந்தாலும் ஒரு வேகமாக சுழல்கிற பொருள்கிட்ட நம்ம கிட்டக்க போக முடியாது, அது நெருங்கி நம்ம வந்து அணுக முடியாது. அந்த தான் நம்ம உதாரணமாக புரிஞ்சுக்கணும். ஒரு ஃபேன் வேகமாக சுழண்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்ய முடியாது, அதை தொட முடியாது. அது வந்து ஒரு விலக்கும் ஆற்றலோடு அது வந்து செயல்படுறதால அது நின்ன பிறகு நம்ம அதை போய் தொட முடியும். அந்த மாதிரி தான் உங்கள் மன அலைச்சுழல் எப்போ குறைஞ்சி நீங்கள் அமைதியாகிறீங்களோ அப்போ நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், நீங்கள் தேடுனதெல்லாம் கிடைக்கும். அதுக்கு தான் நமக்கு தவம் உதவுது. அதனால் இந்த அலை தத்துவத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அலை தத்துவப்படி நீங்கள் நினச்சோன்னே அந்த பொருள் வந்து உங்கள்கிட்ட வர்றதுக்கு அப்படியே வந்து உங்கள்கிட்ட எல்லா பொருளும் இந்த பிரபஞ்சத்தில் தான் இருக்குது. அப்போ நினச்சோன்னே உங்ககிட்ட வரும். ஆனால் அதை வர்றதை தடுத்துக்கிறது உங்கள் மன அலைச்சல் வேகம்தான். அப்போ நீங்கள் எப்போ நீங்கள் அமைதியாகி நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் உணர்றீங்களோ அப்போ வந்து தானாக நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். இது கூட ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு பட்டாம்பூச்சியை தேடி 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 ஒருத்தன் அதை பிடிக்கிறதுக்காக ஓடி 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 அலைஞ்சான். அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்கவே முடியல. அவனால் கடைசி வரைக்கும் என்ன செய்ய முடியல, பிடிக்கவே முடியல. அப்புறம் சோர்வாகி எனக்கு அது வேண்டாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு சோர்வாகி உட்கார்ந்துருக்கிறப்ப தானாக அது அவன் கையில் வந்து அமர்ந்து அவனை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஒரு கதை சொல்லுவாங்க. அதே தான் நம்ம வாழ்க்கையிலையும். நம்ம வந்து எதையோ தேடி ஓடுறப்ப நிச்சயம் அதுக்கு நம்மக்கிட்ட நெருங்கி வரவே வராது. நம்ம வந்து எதுவும் வேண்டாம், அதை தான் வந்து மகான்கள் சும்மா இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம திருவள்ளுவர் கூட திருக்குறளில் சொல்லியிருக்காரு, எண்ணியாங்கு எய்துவர் எண்ணுவர் திண்ணியராக பெரியன் அப்படின்னு. அதாவது திண்ணியர்னா அதாவது வலிமையானவங்களாக இருக்கணும். அந்த வலிமை எப்போ கிடைக்கணும்னா மன அமைதி பெற்றாதான் கிடைக்கும். அந்த மன அமைதிக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த அலை தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். இந்த அலை தத்துவம் உங்ககிட்ட நெருங்கி அந்த தெய்வீக சக்தி வரணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா நல்ல எண்ணங்களே நினைக்கணும். இதை பிரபஞ்சம் முழுவதும் அந்த அலை தத்துவம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த ஒரு பதிலை கொடுத்துக்கிட்டே இருக்கு. எப்படி வந்து அடித்த பந்து உங்களுக்கே திரும்பி வருதோ, நீங்கள் கெட்ட எண்ணங்கள் நினைக்கிறப்ப அந்த அலை தத்துவம் அப்படி அந்த கெட்ட எண்ணங்களை நீங்கள் அதை விதைச்சிட்டிங்க. அப்போ அதுதான் அறுவடை செய்ய முடியும், அதுதான் உங்களுக்கு திரும்பி வர முடியும். அதுதான் அலை தத்துவ விதி. அதனால் பிரபஞ்சம் முழுவதும் அந்த அலை இயக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு நல்லதே நினைங்க. நமக்கு தீய எண்ணங்கள் வந்தாலும் அந்த சங்கல்பத்தை போட்டு இனி அந்த எண்ணம் வராமல் விழிப்புடன் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை போட்டு இனி அந்த எண்ணத்துக்கு செயல் வடிவம் கொடுக்காம நீங்கள் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ்கிறப்ப நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினச்சதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நல்லா இந்த தற்சோதனைகளோட சிந்தனை பண்ணி பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணும்னு நினைக்கிறோம், அதுக்கு நம்ம மனம் அமைதியாகிறதுக்குரிய பயிற்சிகளை செய்கிறோமா, நீங்கள் உங்களுடைய கடமைகளை இறைவனால் உங்கள் வழங்கப்பட்ட கடமைகளை சரியாக செய்கிறோமா அப்படின்னு சிந்தனை பண்ணி பார்க்குறப்ப நம்ம வந்து நம்ம அது கிடைக்கலையேன்னு அதை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கே புரியும். அப்போ ஓடுறப்ப நீங்கள் அந்த பட்டாம்பூச்சி ஓடுற மாதிரி தான் நம்ம துரத்துறது எதுவுமே நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் அமைதியாகி அதை நீங்கள் வந்து உங்கள் கடமைகளை சரியாக செய்கிறப்ப தானாக அது உங்களுக்கு கிடைக்கிறத உங்களால் நிச்சயமாக உணர முடியும். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் மனம் அலைச்சூழல் குறைஞ்சு அமைதியாகணும். அதுக்கு நமக்கு உதவுறது தவம் தான். அதனால் தவத்தால் நம்ம மேன்மை அடைஞ்சு நம்ம வாழ்க்கையில் நினச்சதெல்லாம் அடையணும்னா அதுக்கு மகான் வடிவமைச்ச தவப்பயிற்சிகளை செஞ்சு நம்ம மனசை அமைதியாக்கிக்கணும். நம்ம அமைதியாக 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 அந்த தெய்வீக சக்தி நம்மளை நெருங்கி வந்து நம்மை நிரப்பும். அதனால் நம்மக்கிட்டேயே தான் இருக்குது. நம்மக்கிட்டேயே இருக்கிறப்ப அதை நம்மக்கிட்ட வரவிடாமல் தடுத்துக்கிறது நாம தான் அப்படிங்கிற ஒரு அலை தத்துவ விதியை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த நெருங்கி வர்றதுக்கு நீங்கள் அமைதியாகி நீங்கள் சும்மா இருக்கிறப்ப நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கிறத நீங்கள் உணருவீங்க. வாழ்க வளமுடன். இத்துடன் இந்நிகழ்வை நிறைவு செய்து கொள்வோம். சாந்தி தவம். மனதை மூலாதாரத்துக்கு கொண்டு செல்வோம்.
நன்கு உணர்வு பெற ஒரு 5 முறை நரம்பூக்கம் போட்டுக்கொள்ளவும். தெய்வீக மகாசக்தி உச்சந்தலையின் வழியாக முதுகந்தண்டின் வழியாக கீழிறங்கி நமது மூலாதாரத்தில் பாய்ந்து நிரம்பட்டும். ஒரு அழுத்தமான உணர்வை மூலாதாரத்தில் பெறுகிறோம். சிறிது நேரம் மூலாதாரத்திலேயே மனம் வைத்து தவம் ஏற்றி இந்நிகழ்வை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.